அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். இன்று மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்களது Pandian Nagar Thai Tamil பள்ளிக்கு வருகை தந்த இன்று நேற்று நாளை மற்றும் அயலான் திரைப்பட இயக்குனரும் இந்த திருப்பூர் மண்ணின் மைந்தரும் தமிழ் ஆர்வலரும் இயக்குனருமான திரு ஆர் ரவிக்குமார் அவர்கள் எங்களது பள்ளிக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் வாட்டர் பியூரிஃபிகேஷன் தந்து சுகாதாரத்தை மேம்படுத்தி உபயோகிக்கும் வண்ணம் உதவியுள்ளார்கள். அவர்களது ஈகை குணத்தையும் தமிழ் பற்றையும் பிறந்த ஊருக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தை பற்றியும் தான் சார்ந்த பள்ளிகளுக்கு உதவும் உயர்ந்த குணத்தை பற்றியும் கண்டு மகிழ்கிறோம். அவர் மென்மேலும் தன் வாழ்விலும் திரைத்துறையிலும் உயர்ந்து தான் பிறந்த திருப்பூருக்கும் சமுதாயத்திற்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று மனதார Pandian Nagar Thai Tamil பள்ளியின் சார்பாகவும் பள்ளியின் தாளாளர் மருத்துவர் சு முத்துசாமி ஐயா அவர்களின் சார்பாகவும் வாழ்த்துகிறோம். இவ்விழாவில் இளம் சாதனையாளர் இயக்குனர் ஆர் ரவிக்குமார் அவர்களுக்கு அவரது ஈகை குணத்தை போற்றும் வகையில் எங்களது பள்ளியின் தாளாளர் மருத்துவர் சு முத்துசாமி ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவர் எழுதிய ஒரு கிராமத்து சிறுவனின் கதை என்ற ஐயாவுடைய சுயசரிதை நூலையும் தலைமுறை இடைவெளி என்ற நூலையும் அச்சாதனையாளருக்கு மனிதநேயம் கொண்டவருக்கு வழங்கி சிறப்பித்தார். திருப்பூரின் மூத்த இலக்கியவாதியும் எழுத்தாளரும் நல்ல கவிஞரும் எல்லாராலும் நன்கு அறியப்பட்ட கவிஞர் மதுராந்தகம் அவர்களை பாராட்டி அவர் இயக்குனர் ரவிக்குமார் அவர்களுடன் பல வருடங்கள் ஒன்றாக பணியாற்றியதை நினைவுகூர்ந்து பள்ளியின் தாளாளர் மருத்துவர் சு முத்துசாமி ஐயா அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்தார்கள். நன்றி, வணக்கம்.